இருக்காங்க.
எங்களுக்கு
நான் சொன்னேன்ல அனுஷா. சோ நம்மளோட சேனல்ல வந்துட்டு புதுசா ஒருத்தவங்க சேர போறாங்க. யாரு?
ஆஹா
போர்ட்ரேட்ல இருக்கனால உனக்கு ஃபோக்கஸ் ஆகல.
பாடி.
சோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம சேனலை கடன் வாங்கி வந்து நம்ம சேனலுக்குள்ள பூந்துட்டு இருக்காங்க.
Hi guys.
க்ளோவா இருக்கேன்ல இன்னைக்கு நம்ம க்ளோவா இருக்கேன்ல.
புரியல. ஆமா, க்ளோவா இருக்கேன். நான் க்ளோவா இருக்கேன். நான் எப்பவுமே க்ளோ தான்.
நீ க்ளோவா, நீ சரியான கருவாய.
நீ ஒரு கருவாச்சி.
சரி, நம்ம சண்டே அப்புறம் வச்சுப்போம். இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம் அப்படின்னா வந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு டெரர் ஃபேஸ வந்து மீட் பண்ண போறோம்.
வீடியோ பார்க்க எப்படி எங்க அம்மா பாத்துக்கோ, உனக்கு அடிதான்.
கிடிங். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்ஷாவோட வீட்டுக்கு போக போறோம். அண்ட் இன்னைக்கு நாளைக்கு வந்து இன்னும் வந்து முக்கால் மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
யா
ஆனா எனக்கு வந்து பக்ரீத்னா வந்து எனக்கு கொஞ்சம் பயம் தெரியுமா?
கர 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 கரங்கிற மாதிரி.
அதனாலயே எனக்கு வந்து பக்ரீத்னா பயம். எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால அது எப்படி செலிப்ரேட் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இங்க இருந்து கிளம்புவோம். நம்ம சேனல்ல
ஆமா, ஸோ டக்குன்னு எல்லாமே பேக் பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்ப போறோம். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போற எல்லா வீடியோ உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ வாங்க நம்ம டக்குன்னு பேக் பண்ணிட்டு கிளம்புவோம். டேய் லக்கி எங்க கூட வர போறான்.
இன்னைக்கு ஈவினிங் நம்ம தூக்கிட்டு போக போறோம்.
ஸோ லக்கி வா, come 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 come.
அடா வாடா. அவனோட Bathroom போறது எங்கன்னு சொல்லி அவன் தேடிட்டு இருக்கான்.
இல்ல இல்ல அவனுக்கு தெரியும். கூட்டு கொடுத்தியா லக்கி?
நம்ம வந்துட்டு ஃபுட் எல்லாம் கொடுத்தாச்சு. நம்ம அங்க போறனால வீடெல்லாம் ஃபுல்லா தொடச்சு வச்சேனா, அதனால எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிருக்காங்க. இவன் வந்து எங்கடா நம்ம பாத்ரூம் போறத காணோம்னு சொல்லி தேடிட்டு இருக்கான்.
பிளாக் பிளாக் இங்க பாரு, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஹாய் சொல்லு.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஹாய் ஹாய் போலோ, ஹாய் போலோ to our subscribers. அடிக்கிறான் பாரு இவன். ஹாய் சொல்லு. ஹாய் லக்கி, நீ கடிச்சினா நான் ஸ்நாக்ஸ் தர மாட்டேன் உனக்கு, லஞ்ச் தர மாட்டேன்.
சரி, நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து நம்ம கிளம்ப.
வா.
நான் இப்பதான் வந்து வீட்டை தொடச்சேன். அதுக்குள்ள இங்க வந்து யார் இப்படி குப்பை போட்டாங்கன்னு தெரியல.
அதுதான் யாரும் தெரியல, யார் அது?
நீ தான்
நர்றா நர்றா லக்கி நர்றா. யாரு குப்பை போட்டு வந்துருக்காங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
மைக்கு வேற இங்க ஒருத்தர் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரியல.
யாரு? Mica? Butterfly butterfly where are you going, where are you going, butterfly butterfly where are you going?
time ஆச்சு. நம்ம தான் கடைசியில வந்து லேட் பண்ணோம்னு சொல்லி இங்க யாராச்சும் ஒருத்தர் சொன்னா லக்கி இன்னைக்கு மாத்துதான் லக்கி. டெரர் ஃபேஸ் வேற கூப்பிட்டாச்சு.
ஹலோ, புறப்பட்டு வீட்டின்னு ഞാൻ റിയാസം കൊണ്ട് വീട്ടിൽ നിന്ന് പുറപ്പെട്ടുமா? உள்ள வீட்டுல இருக்கு. நான் காலையில தானே வர சொன்னேன்.
காலையில தானம்மா வர சொன்னேன். அம்மா நைட்டு சாப்பிட்டு தூங்கவே போறோம்மா. புரியல?
இப்ப நைட்டு வரலையா?
இல்லம்மா, காலைல தானம்மா வரேன்னு சொன்னேன்.
ஏ, இப்ப நைட்டு தானே புளிய கூட்டி வர சொன்னேன்.
காலையில வரேன். நான் ரியாஸ் மாமா வீட்டுல இருந்து இப்பதான் கிளம்ப போறேன்.
என்னடா இப்படி சொல்றேன்? இட்லி எல்லாம் ஊத்தி சட்னி எல்லாம் அரைச்சி வச்சிருக்குது.
இட்லி எல்லாம் ஊத்தி சட்னி எல்லாம் அரைச்சி வச்சு சாப்பிட்டு தூங்கு.
அந்த இத்து போன இட்லியை சாப்பிடறக்கா நாங்க இங்க இருந்து அங்க கிளம்பி வரணும்.
நான் நாளைக்கு பிரியாணி வைக்கிறோம்ல. ஆளை பாரு.
பிராங்க் பண்ணோம்.
என்ன போடுறாங்க? வாங்க சாமி.
வரேன் வரேன், கிளம்பிட்டேன் வரா.
சரி, சாப்பிடல.
இல்லம்மா வந்துட்டு உன்னோட இட்லியும் உன்னோட சட்னியும் திங்காம உன் மருமகளுக்கு தூக்கம் வராதம்மா, அதனாலதான் திங்காம இருக்கிறான்.
சரிம்மா, நீ இட்லி நானும் இட்லி போடல அரைச்சிட்டு அம்மா இப்பதான் சாப்பிடுது, நானும் தான் சாப்பிட போறேன்.
ஆ சரி சரி சரி, டக்குன்னு பேக் பண்ணு, லேட் பண்ணிட்டே இருக்கிறது.
என்ன நீயும் பேக் பண்ணு. சோ நம்ம வந்து மாமியார் வீட்டுக்கு வந்து போறோம் அப்படின்னா இந்த மாதிரி கை நிறைய வளையல், காது நிறைய கம்மல் அப்படின்னு போட்டுட்டு போகணும்.
காது நிறைய கம்மல், இங்க ஃபுல்லா கம்மல்.
அதெல்லாம் போட்டுட்டு போகணும். அப்பதான் நம்ம வந்து ரொம்ப ஒரு அடக்க ஒடக்கமான பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ
நம்ம மட்டும் ச்சே அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னா, ஏன் என்ன இவ டிங்கு டிங்குன்னு ஆடிட்டு வரா அப்படின்னு சொல்லி.
இல்லைனாலும் உங்க அடக்கொடக்கெல்லாம் தெரியும். வாங்க கிளம்புவோம். பாரு பையன் பாரு தூங்கவே போறான். லக்கி தூக்கம் வந்துருச்சா?
அவன் இப்ப ஃபுட்பால் ஆடிட்டு இருந்தான் தெரியுமா?
லக்கி தூக்கம் வந்துருச்சா? தங்கத்துக்கு தூக்கம் வந்துருச்சா? டேய் ஓடுறா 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 ஜம்ப் போடுறா ஜம்ப். என்ன ஏறு ஏறுவான் பாத்தியா இங்க?
நான் வந்து எனக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாமே அதை எடுத்து வச்சுட்டேன். நம்ம நாளைக்கு இருப்போமா, நாளா நாளைக்கு இருப்போமா, எப்படி?
நாலாம் நாள் வரும்.
நாலு நாள் தருவோமா?
ஆமா அங்க எடுத்துக்கலாம்.
அப்ப வீடியோஸ் எடுக்கிறதெல்லாம் நான் எல்லாம் அங்க வந்து தங்க முடியாது தன்சா.
நீ அங்க வந்து தங்க முடியாதுன்னா நான் உன்னை அங்கதான் இருக்க வைப்பேன்.
அப்படியெல்லாம் தங்க முடியாது சரியா?
தங்க முடியாது, திங்க முடியாது, இதெல்லாம் என்ன தாங்க.
எனக்கு இங்க வந்து நிறைய வேலை இருக்கு. அதனால வந்து என்னால எல்லாம் அங்க தங்க முடியாது. லக்கி இங்க ஒரு தண்ணி வாங்க போறோம் லக்கி.
நாளைக்கு பக்ரீதுங்கிறனாலதான் நான் உன்னை மெதுவா அடிக்கிறேன், இல்லைன்னா நெஞ்ச நெஞ்சம் கொட்டிரு.
நாளைக்கு பக்ரீத்துங்கிறதுனால ஆடு வெட்டுறனோ இல்லையோ உன்ன நான் வெட்ட போறேன்.
வெட்டு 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 இல்ல வெட்டு விட்டுங்கிற விட்டு.
கிடி கிடி பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
சமாளிக்கிறியா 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 சமாளிக்கிறியா?
எடு எடு எடு, பேக்கிங் பேக்கிங்.
அடே அடே, என்னோட ஷூஸ் எடு, என்னோட காஸ்ட்லி ஷூஸ் எடு, என்னோட காஸ்ட்லி ஷூஸ்.
என்னோட காஸ்ட்லி ஐபேட் எடுக்கிறதா?
கவுந்தர் அதை போய் ஐபேட் எடுத்துக்கிற பார்த்து.
ஐபேட் எடுத்துட்டு வரதா?
ஆ எடுத்துட்டு போய் எடிட் பண்ணுவோம்.
ஐபேட் எடுத்துட்டு வரதா? ஆமா, எடிட் பண்றதுக்கு இருக்கு,
ஐயா
இதுல வச்சுக்கலாம். சோ நான் வேற பேக் எல்லாம் எடுத்துட்டு வர போறேன்.
அதுக்கே என் கையை போட்டு ஆட்டுறேன் இப்படி. லக்கி காம் காம். டேய் ஓட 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 ஓட, இங்க பூந்து அங்க வருவோம். டேய் டேய் லக்கி லக்கி, இப்போ ஒருத்தர் சாப்பாடுன்னு வருவான் பாரு.
தெரியுது, நீ மூடு.
லக்கி சோறு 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 சோறு. டேய் Lucky come. வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு. டேய் வாடா. டேய், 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 டேய். கும்பு பண்ற மாதிரி ஏறிட்டு இருக்காண்டி சோஃபா மேல.
ஏய், கை நிறைய தங்கம் அட வளையல் சத்தோ.
கை நிறைய தங்கம் வளையல் சத்தமா. பாட்டை பண்ணவங்க கேட்ட பாட்டை விட்டுருவோம், வெறுத்துருவோம். ஏய் சாக்ஸ், my socks, shoes விளாடு. லாக்கி நீ பேக் பண்ணல உன்னோட திங்ஸ் எல்லாம்.
அவனுக்கு அங்க ஒரு குட்டி பையனோட ஜட்டி இருக்கு, அந்த ஜட்டி வாங்கி போட்டுட்டு இருந்தோம்.
Lucky com.
லக்கிக்கு வேற ட்ரெஸ் வாங்கணும்.
ஸோ லக்கிக்கு வந்து இதோட, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கியோட ஃபர்ஸ்ட் பக்ரீத்.
ஆமா, நீ ஆல்சோ ஃபர்ஸ்ட் பக்ரீத்.
ஸோ லக்கி வந்து ஃபர்ஸ்ட் பக்ரீத். ஆமா, அனுமாக்கும் ஃபர்ஸ்ட் பக்ரீத். ஸோ லக்கிக்கும் ஃபர்ஸ்ட் பக்ரீத்.
எஸ், அது இது எங்களோட தலை பக்ரீத்
ஆமா, ஸோ இது வந்து எங்களோட செலிப்ரேட் பண்ண போறா லக்கி அண்ட் அனுமா. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க இது என்ன சயின்ஸ் எக்ஸிபிஷனா? ஐயோ செம காமெடி, ஐயோ செம காமெடி, ஐயோ எச்சி படா.
கிளம்பு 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 போ. மொக்கைய போட்டுட்டு இருக்குது அப்பப்ப.
ஐயோ சோ என்னோட வாட்டர் பாட்டில் வேற நான் எடுத்து வைக்கணும். என் நியூ வாட்டர் பாட்டில்
ஏ போ, ரெடி பேக் பண்ணணுமா போய். இவன் வேற புயல் மாதிரி ஓடிட்டு இருக்கான் இந்த பக்கமா அந்த பக்கம்.
அவன்
டேய்
நான் பேக் பண்ணிட்டேன் அன்ஷா.
என்னோடது பேக் பண்ணு போ.
உன்னோடது என்ன எடுக்கிறது?
அடி படு, படு, டுப், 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 டப், டுப், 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 டுப் அப்படி சண்டை அடிக்கிற மாதிரி எடிட் பண்ணிடு. டம்மு டும்மு டம்மு டும்முன்னு சவுண்ட்
சீ, உனக்கு வெக்கமா இல்ல?
பக்ரீத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஆடை வெட்டினாதான் நமக்கு தூக்கமே வருது. ஸோ ஆடு மாதிரி வா, மே மே ஆடு மாதிரி வர சொல்ல வா, பாத்து மாதிரி வந்துட்டு இருக்கு.
பொட்ட புள்ளைய தலையில அடிக்காத, கோவம் வந்துச்சு சுமார் மர்கையாக்கும் மர்கையா சார்.
பொட்டை பிள்ளை கையில அடிக்கலாம்ல, கையில அடிக்கலாம்ல. என்ன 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 என்ன
இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீ இப்படி பின்னாடி கை கட்டி நில்ல, அப்படி கை கட்டி நில்லு. பிஜிஎம் சரியா? அத்தி தீரும் கத்திரவனும் வத்திரனும் பத்திரக்காரா.
உன் பக்கத்துல சிரிக்காத, நீ பிஜிஎம் போட்டது கூட பயமா இருக்கல, சிரிக்காத.
ஓகே, அவ்வளவுதான் சார். கட்டப்பை தூக்கு.
ஏ என்னோட தான் பேக் பண்ணுவா பிளடி ஃபுல்.
ஏய் பிளடி ஃபுல் நான்சென்ஸ்.
பெண்ணடி சைடு ஒர்க்ல ஓடிட்டு இருக்கான்.
ஐயோ கட்டப்பையெல்லாம் என்னத்தை என்னத்தை எடுத்துட்டு போறோமோ இல்லையா, இவங்க அம்மாவோட பாத்திரத்தை எல்லாம் எடுத்துட்டு போ.
லக்கி
இவங்க அம்மா நாங்க வரும்போது ஐயோ வந்துட்டாங்களா வந்துட்டாங்கன்னு பாப்போம். நாங்க வந்துட்டாங்களா பாக்கட்டும், வரக்கு புள்ள கையில பாத்திரம் இருக்கான்னு பாப்பாங்க.
நீ ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்க எங்க அம்மாவை. உனக்கு ரெண்டு ஷாட் கொடுத்துருவோம், ஓடிரு. இப்போ ஒருத்தன் எப்படி ஓடி வருவா மட்டும் பாரு. இப்போ ஒருத்தன் எப்படி ஓடி வருவா மட்டும் பாரு. இப்போ ஒருத்தன் எப்படி ஓடி வருவான் பாரு. Lucky Lucky come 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 Lucky Lucky come Lucky.
அந்த கவர் ஆத்து
சளிக்காலமா டிஸ்டர்ப் பண்ண தள்ளுறி. லக்கி வரும், Lucky come, Lucky come come, Lucky come, Lucky come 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 come. இங்க பாரு, லக்கி காம் காம்.
இரு, இங்க
ஏன் இப்ப பாரு லக்கி காம் எப்படி வந்தா மத்திய புயல் மாதிரி வாடா. Come come.
கிளம்பியாச்சே. இங்க ஒரு கட்டப்பை, என் முன்னாடி ஒரு கட்டப்பை, இங்க ஒரு கட்டப்பை, பேகு, அப்புறம் இந்த ஒரு லக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கிட்டு நம்ம இப்ப கிளம்ப போறோம்.
எஸ், இங்க ஒரு கட்டப்பை பேகு, இங்க ஒரு பேகு. வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஸோ வந்தாச்சு. ஆனா வந்து இப்ப நம்ம டேஞ்சர் எங்க போயிருக்காங்கன்னா ஒரு சின்ன ஒர்க்குக்காக வந்து வெளியே போயிருக்காங்க. எங்க அம்மா இல்ல, இப்ப நம்ம ஆட்டம்தான்.
மரட்டு எங்க அம்மா. டேஞ்சர் இல்லையா, சொல்லி கொடுக்குற டேஞ்சர் கிட்ட.
இப்ப வந்து வந்தாச்சு. நம்ம வந்து சாப்பிட போற டைம் இப்பயே வந்துட்டு 1:15 இல்ல, 12:15 தான் ஆச்சு.
ஸோ ஆமா பசிக்குது. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:15 ஆகி போச்சு.
இப்ப வந்து சாப்பிடுறோம்.
ஓகே, 12:15 ஆகி போச்சு.
ஏய், நான் ரொம்ப ப்ளூவா இருக்கேன்ல.
ஐயா, நான் ஒர்க் விட்டு வந்து நான் இன்னும் ஃப்ரெஷ்ஷும் கூட ஆகல. அதனால தான் நான் இப்போ இருக்கேன். நான் போய் இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தேன்னா நான் எவ்வளோ க்ளோவாக இருக்க முடியும். க்ளோவாக
நானே எச்சி துப்பி நான் ஃப்ரெஷ்ஷா இருக்கா. இப்ப நம்ம சாப்பிட போறோம், வாங்க.
எச்சி துப்பி க்ளோ பண்றேன் நீ வா, நான் எச்சி துப்பி க்ளோ.
நம்ம லக்கி வேற இங்க இருந்து ஆராய்ஞ்சிட்டு இருக்கான், என்னென்ன இருக்கு அப்படின்ட்டுலாம் வந்துட்டு ஆராய்ஞ்சிட்டு இருக்கான்.
லக்கி இங்க வா. டேய் லக்கி,
இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து சாப்பிட போறோம். நம்மளே தான் வந்துட்டு இந்த சாப்பாடு இங்க வந்து மருதாணி வேற அரைச்சு வச்சிருக்காங்க. இது புதினா சட்னின்னு எடுத்து யாரும் சாப்பிட வேண்டாம்.
நீ ஏன் எடுத்து நக்கனால நக்கீர் போற நக்கு?
முக்கியமா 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 சில பேருக்கு லக்கி இங்க ஒருத்தன் வாய் பேசிட்டு இருக்கான். லக்கி மருதாணி நேரம் அரைச்சு வச்சிருக்காங்க நம்ம கையில வைக்கிறதுக்கு. நான் கூட வந்து கோன் போட்டு விடுவாங்க நினைச்சு இந்த அரைச்ச மைதாஞ்சி தான் நம்ம கையில வைக்க போறோம்.
மைதாஞ்சி இல்லடி, மயிலாஞ்சி.
சரி ஓகே.
மைதாஞ்சி. ஆமா, அரைச்ச மயிலாஞ்சி ஆண்டி போடணும்.
இது வந்து காலையில பிரியாணிக்காக வந்துட்டு நான் கஷ்டப்பட்டு இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கேன்.
அதுதாண்டி ஆர்கானிக். நான் வெட்டுறேன், நீ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வெட்டி.
இப்ப வந்து நம்ம வந்து இட்லி சாப்பிட போறோம். எது எது எங்க இருக்குன்னு தெரியல. இந்த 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 இத்து போன இட்லிய இந்த பசங்களுக்கு வந்துட்டு நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் ஓ பொண்டாட்டி செய்ய சூப்பர்னு வராது.
வா, இட்லி பூ மாதிரி இட்லி.
அம்மா வந்து அப்படி நல்லா செய்யலனாலும் ஏய் பூ மாதிரி இட்லி இருக்காமா, இந்த இட்லி வந்து கல்
நீ சட்னி தானமா வைப்ப.
நீ சட்னி தானமா வைப்ப, என் பையனுக்கு அது பிடிக்காதுமா. நான் கடலை குழம்பு செஞ்சாலே அது அப்படியே கறி குழம்பு மாதிரி இருக்குமா. இந்த இட்லி வந்து பஞ்சு மாதிரி இருக்கா?
ஆமா தெரியுது இல்ல, அப்படி அவங்க சாப்பிட்டா இருக்குல்ல.
அப்ப நான் செய்யறது வந்து உனக்கு இதே இல்லை.
இப்ப சாப்பிட்டான இட்லி சாப்பிடணும் அப்படின்னா எங்க வீட்டுல.
நாளைக்கு வந்து நான் உனக்கு இதே மாதிரி இட்லி செஞ்சு தருவேன். அதை நீ திங்க, அதை நீ சாப்பிடு.
நாளைக்கு நான் வெளியூர் போறேன், பேசாம போயிரு. நான் வெளிநாடு போறேன். ஐயோ, சூட்டிப்பா இருக்கணும். நம்ம லாக் ஆயிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சின்னதா ஒரு கேப் கொடுத்தோம்னா லாக்கு. அதனால வந்து நம்ம ஆல் டைம் அலர்ட்டா இருக்கும்.
எனக்கு பச்சை கலர் தட்டு
உனக்கு பச்சை கலர் தட்டா, மஞ்சள் கலர் தட்டு எடுத்துக்கோ.
வேண்டாம், ரெண்டுமே இல்லை.
மஞ்சள் கலர் தட்டு எடுத்துக்கணும், அதுதான் கரெக்டா இருக்கும்.
சாப்பிட்றதுக்கெல்லாம் நம்ம வந்து கூச்சமே படக்கூடாது.
ஆமா, சாப்பிட்றது கூச்சமே படக்கூடாது.
நம்மெல்லாம் வந்து
இட்லி எடுத்து போட்டு டப்பு டப்புன்னு சாப்பிட்றணும், அவ்வளவுதான்.
ஆமா. சோ சகிக்கல.
நெஞ்சமே நெஞ்சமே நெஞ்சிடும்
இதோ இதோ இந்த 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 சட்னி,
கறி குழம்பு கடலை குழம்பு.
இந்த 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 சட்னி தான் வந்துட்டு சூப்பரா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா இதோட கெட்டியா சட்னி வச்சா அது வந்து பிடிக்கலையாமா. இந்த சட்னி வந்து பிடிக்குமாமா. சரி பரவாயில்ல, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆமா ஆமா, சட்னி டேஸ்டா இருக்கும், ஊத்தி தின்னு பாரு.
உடனே அம்மா சொல்லு, ஐயோ பையன் இழைச்சு போயிட்டான் அங்க போய் அப்படிங்க.
டம்ளர் டம்ளரா வாங்கி குடிப்பேன்.
பையன் என்னைக்கு குண்டா இருந்தா இழைக்கிறதுக்கு?
நீ எனக்கு நீ குண்டா இருந்த, உங்க அம்மா வந்தாலே அப்படித்தானடி சொல்றாங்க.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அவ சொல்ற மாதிரி சொல்லு. கை குஞ்சு பை குஞ்சு.
யார் சொல்ற மாதிரி? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன ஒரு சட்னி, ஒரு தக்காளி குழம்பு, ஒரு சிக்கன்.
இந்த விஜய் டிவில ஒரு சொல்லுவாங்க. டேய் நீ தக்காளியிலேயே காலத்தை ஓட்டிடுவியா? காய்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு சீக்கிரம் சொல்றேன். அனுமாக்கு வந்து எந்த குழம்பு வேண்டாம், சிக்கன் கிரேவியும் கூட அம்மா அனுமாக்கு வேண்டாம். அனுமாக்கு வேண்டியது ஒன்னே ஒண்ணு, அந்த தக்காளி, தக்காளி தொக்கு, தக்காளி கிரேவி, தக்காளி தக்காளி அந்த என்ன சொல்றது ஃப்ரை பண்ணது, இந்த மாதிரி தக்காளி பச்சை தக்காளி கொடுத்தாங்க கூட தோசைக்கு வச்சு அதை கடிச்சு தின்றுவா அவ.
இவங்க வந்து பிரியாணிக்கு வந்து அப்பளத்தை வச்சு சாப்பிடுறாங்க. லக்கிங்க இருக்கான்.
ஸோ அவளுக்கு வந்து தக்காளி தான் மெயினே அனுமாக்கு.
நம்மெல்லாம் வந்து பிரியாணியில வந்து ரைத்தா வச்சு சாப்பிடுவோம். ஆனா வந்து இங்க வந்து டிஃப்ரெண்டா இருக்காங்க. பிரியாணிக்கு அப்பளம் வைக்கிறாங்க, சாம்பார் சாதம் சாப்பிடும்போது மாம்பழம் வச்சு சாப்பிடுறாங்க.
ஆமா, அதெல்லாம் என்ன சைஸ் தெரியாது உனக்கு, சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும்.
லக்கி பின்னாடி இருக்கான்,
லக்கி.
தூங்கிட்டான் தூங்கிட்டான்.
ஸோ எங்களோட லக்கி வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டான் வந்ததுல. ஆடி ஓடி வீட்டுல அங்கே இங்கே அந்த ரூமுக்கும் இந்த ரூமுக்கும் இருக்க எல்லா ரூம்லயும் ஓடி ஓடி டயர்ட் ஆயிட்டான் லக்கி.
இப்ப வந்து இவங்க வீட்டுல வந்து இப்ப தேங்காய் சட்னி இட்லி வச்சிருக்காங்க.
ஸோ எங்க
நான் சொன்னேன்ல அனிஷா, பார்க்காம.
ஓ
சரி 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 சரி,
ஓ நான் கவனிக்கவே இல்லை சத்தியமா. Lucky sorry Lucky.
அது ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு.
A few minutes later.
So guys சம்பவமாயி போச்சு. நம்ம லக்கி வேற தூங்கிட்டு இருந்தான் காமிச்சிட்டு இருந்தான். நான் வீடியோ எடுக்கிற இதில் நான் கவனிக்கவே இல்லை. நல்லா அவன் காலிலே மிதிச்சிட்டு நல்லா கத்திட்டான், இந்த மாதிரி ஆயிடுச்சு. சாரி லக்கி, லக்கி சாரி.
ஆனா வந்து
லே Lucky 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 sorry. Okay, லக்கியை நம்ம மன்னிச்சிட்டோம். ஸோ வந்து எங்கள் அம்மா வச்ச சட்னி அண்டு வெண்டைக்காய் குழம்பு இட்லி.
இதுதான் வந்து சாப்பிட போறோம்.
ஆமாம், சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்கணும்.
சாப்பிட்டுட்டு மயிலாஞ்சி வைக்கணும், அதுக்கப்புறமா தூங்கணும்.
மைலாஞ்சி வச்சுட்டு சீக்கிரமாக தூங்கணும். வாங்க போய் டக்குன்னு சாப்பிடுவோம்.
லக்கி வாக்காம்.
1 hour later.
உங்களுக்கு இல்லையா? எங்களுக்கு மட்டும்தானா?
சொக்கி ஏய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா, ஹாய் அனுப்பியன்ஸ் சொல்லுமா, ஹாய் அனுப்பியன்ஸ் சொல்லு. ஆஹா
ஸோ எங்கள் மாமியார் வேறு இருக்காங்க. நான் அடக்க ஒடக்கமாக உட்காந்துருக்கேன்.
அடக்க ஒடக்கமா.
அடக்க உடக்கமாக உட்காந்துருக்க பாத்தியா? அடக்க உடக்கமா.
நான் இவங்க செஞ்ச சமையலை பற்றி நான் நிறைய புகழ்ந்திருப்பேன். சீரியஸாக நான் பூ மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
மா போய் வீடியோ போஸ்ட் பண்ண அப்புறம் வீடியோ பார்த்துட்டு நீ கமெண்ட் பண்ணு.
அதுதான் அதுதான், நானும் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்படியெல்லாம் பார்க்கல.
அனுமா அனுமா.
டைம் இப்போ வந்து 1:30 ஆச்சு.
ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 1:30. மருதாணி போட்டிருக்கா அனுமா,
மருதாணி
மயிலாஞ்சி வச்சுட்ருக்கா அனுமா. அனுமா உனக்கு மயிலாஞ்சியா கல்யாணம் அப்போ?
கல்யாணம் எனக்கு அமெரிக்கால மாப்பிள்ளை பார்ப்பாங்கன்னு
மஞ்சா.
ஆமே, உசிலம்பட்டியில் ஒரு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கோம் உனக்கு கட்டி வைக்கிறதுக்கு.
நினைச்சா
ஏன் வேற எந்த பட்டியலையும் கிடைக்கல, உசிலம்பட்டியில் தான் கிடைச்சதா?
அப்ப இங்கிலீஷ் மாப்பிள்ளையெல்லாம் வந்துச்சு. நான் தான் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அல்லா படைச்சோனே.
என் மாப்பிள்ள வந்தாலும் என் மகன மாதிரி ஆகுமா?
சொல்லுமா, அப்படி சொல்லுமா.
என் மகன மாதிரி வருமா?
அதுதாம்மா.
வானா வருது, போனா போகுது,
அம்மா என்னம்மா நீயும் சொல்லிட்டேன் நீ இப்படி.
வாடாம்ப போடாம்ப என்னம்ப.
இதுக்கு நம்ம போட்டு வந்து மயிலாஞ்சி போட்டு வச்சிருக்கோம். இது போட்டுட்டு தூங்கிட்டு மறுபடியும் நாளைக்கு காலையில நேரமா எந்திரிக்கணுமாமா. அது இல்லாம இங்க வந்த வேற நீ குளிக்க வேற சொல்லுவாங்க. அது வேற
பின்ன ஏன் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் குளிக்கிற, அதுவும் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம் ஃபங்க்ஷன் டைம் தானே குளிக்கிற.
என்ன பண்றது?
கைஸ் உண்மையான சீக்ரெட் என்ன பார்த்தீங்கன்னா, அனுமா வந்து யாருக்கும் தெரியாத ஒரு உண்மை, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் வர்ற டைம் மட்டும்தான் அனுமா குளிப்பான்.
நீ இதெல்லாம் கேட்கறியா பசங்க?
இப்போ நம்ம வந்து தூங்க வந்துட்டோம். கைக்கு வந்து மயிலாஞ்சி எல்லாம் வச்சுட்டு பெட்டில் வந்து எப்படி வேணா வந்து லைட் கலரில் அந்த பெட்ஷீட் போட்டிருக்காங்களா, அதெல்லாம் அதில் வேற ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படி சொல்லிட்டு நான் போய் அதை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே ஒரு ஆள் வந்துட்டு அப்ளே எடுத்த வீடியோக்கு ரிசீவரில் வந்து அந்த பின் போடாமல் டிரான்ஸ்மீட்டரில் போய் பின் போட்டு வச்சு அந்த சவுண்ட் வந்து ஒழுங்காக கேட்கல.
கைஸ் நான் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். ரெண்டும் பார்க்க ரெண்டு பொட்டி ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பொட்டி ஒரே மாதிரி இருக்கிறதுனால நான் ஏதோ ஒன்றில் கனெக்ட் பண்ணிட்டு ஏதோ ஒரு தூக்க கலக்கத்தில் அது வந்து ஒரு கொலை கொத்த மாதிரி இப்போ நம்மளை உட்கார வச்சு நீதிபதியான கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ரிசீவர் எது டிரான்ஸ்மீட்டர் எதுன்னு அதிலே கீழே போட்டிருக்கேன். எனக்கு சொல்லி கொடுத்ததே இவங்க தான். அப்போ இதை வந்து கரெக்டாக போடலன்னா அது யார் தப்பு? இவங்க தப்பு தானே. இப்போ அப்ளை எடுத்த ஒரு 5 நிமிஷம் வீடியோ வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் இதான மாதிரி இருக்கும். பட் அதை அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரும் வீடியோ பார்த்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூங்க போகிற டைம் இப்போ 2 o'clock ஆச்சு.
அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அது ஆக்சுவலாக அனுமாவோட ஃபால்ட்டு தான். இருந்தாலும் அதுக்கு நானே பொறுப்பேற்றுக்கிறேன். ஸோ என்ன அனுமா கஷ்டப்படுறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. வீடியோ சவுண்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ரீசன் அனுமா தான்.
எல்லாத்துக்கும் ரீசன் வந்து இவங்க தான்.
ஆமாம்,
இப்போ வந்து டைம் 2 o'clock ஆனனால நம்ம வந்து சீக்கிரமாக தூங்க போகிறோம். ஏன்னா காலையில் வந்துட்டு என்ன சொன்னாங்க,
காலையில் நேரம் வந்துருச்சு, தொழுக போகணும்.
நேரம் வந்துச்சு, இவங்க தொழுக போகணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அது என்னவோ பேர் சொன்னாங்க, தெரியல, என்னவோ சொன்னீங்க, எனக்கு மறந்துச்சு.
என்னது,
அதெல்லாம் வந்துட்டு பார்ப்போம் நாளைக்கு நாள் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
நாளைக்கு நாள் நல்ல ஒரு நாள்.
எஸ், நாள் ஆரம்பிச்சிருச்சு அப்படியே.
ஆமாம்,
ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துட்டே வந்துட்டே வந்துட்டு வந்துட்டே இருக்கணும்.
பார்த்துட்டு இருக்கவங்கள எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வந்துட்டே இருக்கும். சார் சார் நீங்கள் இந்த சேனலுக்கு இப்போ கடனாளியாக வந்திருக்கீங்க சார், ஓகேங்களா?
ஸோ சரி, ஓகே, நான் கெஸ்ட் ரோல் தான் கொடுக்க வந்தேன்.
கெஸ்ட் ரோல் தான் கொடுக்க வந்தாங்க.
ஸோ நாளைக்கு வந்து நம்மளோட சேனலில் வீடியோஸ் வரும்.
அப்போ நம்ம போய் கெஸ்ட் ரோல் கொடுக்க போகிறோம்.
ஆமாம், கெஸ்ட் ரோல் கொடுக்கறதுக்கு உள்ள யார் வந்தாலும் அடி தான்.
ம் ஓகே, பாய்
பாய் பாய் அனுஃபியன்ஸ்.
பாய் அனுஃபியன்ஸ்.